60 லிட்டர் 70 லிட்டர் டீசல் can வந்து அவங்க தூக்கிட்டு போகணும்.
இந்த சைட்டில் வந்து வேலை செய்கிறதுக்கே ரொம்ப பயமாக தாங்க இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே நான் தனியாக தாங்க இருக்கேன். வணக்கம் கைஸ், என்னோட ரெண்டாவது நாளாக இந்த தோட்டத்தை நம்ம வேலை செஞ்சுட்ருக்கோம். காலையிலேருந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழையாக இருந்துச்சு. ஸோ சைட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டுகிட்டே வண்டி ஓட்டுறதுனால வந்து பாட்டெல்லாம் கேட்கக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பிரச்சனை ஆகிடுச்சு. காலையிலேருந்து சரியாக வீடியோவே எடுக்க முடியல. காலையிலேருந்து ரொம்ப மழையாகவே இருந்துச்சுங்க. அதனாலேயே ரொம்ப டீசல் கேன்லாம் தூக்கிட்டு வந்து ஊற்றுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மேலேருந்து தூக்கிட்டு வரணும் 30 லிட்டர் டீசல் can. So அதை வந்து நான் தனியாக தான் தூக்கிட்டு வரணும். ஏன்னா வேலைக்காரங்க இருந்தால் கொஞ்சம் அவங்ககிட்ட ஏதாச்சும் ஹெல்ப் கேட்கலாம். பட் ஆனால் அவங்க வந்து ஒரு 9 மணி அந்த டைமில் தான் அவங்க வந்து வேலைக்கே வருவாங்க. நம்ம 8 மணிக்கெலாம் வந்து ஒர்க்கிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதனால் வந்து மேலேருந்து 30 லிட்டர் டீசல் கேனை தூக்கிட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து டீசலாக எடுத்து ஊற்றிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் இன்றைக்கி வேலையை வந்து முடிச்சிட்டுனா அதுக்கப்புறம் என்ன வீடியோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே நிறுத்தினதும் நம்ம நேற்று வண்டியை அங்கேருந்து நம்ம இந்த லைன் வந்து இப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் வேலை முடிஞ்சிருக்கு. இந்த லைன் இப்படி எடுத்து போயிட்டுருக்கேன். அடுத்து அங்கேருந்து கீழே இறங்கி அங்கே இந்த லைன் வந்து இப்படி எடுத்துகிட்டு வரணும். ஸோ வந்து வேலை வந்து இன்னும் அது வரைக்கும் இருக்குதுங்க. வேலை வந்து இன்றைக்கி முடியாது. எப்படி இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட ரெண்டாவது நாளாக நம்ம வேலை செஞ்சுட்ருக்கோம். சரிங்களா? நேற்று நம்ம இங்கே தான் வேலை ஸ்டார்ட் பண்ணது. நேற்று காலையில் இங்கேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போயாச்சு. மேலே ஏறிட்டு திரும்ப அங்கேருந்து செஞ்சு இப்படி வந்துட்டுருக்கோம்.
நமக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டம் கிடையாதுங்க. வெறும் 30 லிட்டர் டீசல் can தான். அது வந்து ஈஸியாக நம்ம தூக்கிட்டு போயிடலாம். பட் ஆனால் இந்த 70 80 இந்த மாதிரி வண்டி ஓட்டுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரப்பர் பிளாட் ஓட்டுவாங்க மலை மேலே. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 60 லிட்டர் 70 லிட்டர் டீசல் can வந்து அவங்க தூக்கிட்டு போகணும், தனியாக தான் தூக்கிட்டு போகணும். ஸோ அவங்கள கம்பேர் பண்ணும்போது நமக்கு இந்த 30 லிட்டர் டீசல் can எவ்வளவோ பரவாயில்லைங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். அது அவ்வளோ பெரிய டீசல் can வந்து தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது வந்து அது ஈஸியான விஷயமே கிடையாது. நமக்கே அது இப்படி மூச்சு வாங்குது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து அது எப்படி தூக்கிட்டு போவாங்க. ஸோ அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. ஸோ அதனால் வந்து இது வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுங்க.
இந்த காட்டுக்குள்ளே நான் தனியாக தாங்க இருக்கேன். ஸோ என் கூட துணைக்கு யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் மட்டும்தான். அவன் மட்டும்தான் என்கிட்ட துணையாக இருக்கான். வேறு யாருமே இந்த காட்டில் இல்லைங்க.
இன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குதுங்க. இன்றைக்கி மழை ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. ரொம்ப வெயிலாக தான் இருக்குது. இன்னும் ஒன்றும் கொஞ்சம் சூடாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி வேலை முடிஞ்சதுங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் ஓட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. இன்னையோட 2 நாள் ஆகுது இந்த சைட்டில் நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ணி. இன்றைக்கி வேலை வந்து நிறுத்தியாச்சுங்க. 5:30 ஆகுது. எப்பயுமே 6 மணி வரைக்கும் தான் ஓட்டுவேன். பட் ஆனால் சைட்டில் வந்து சொன்னாங்க 6 மணி வரைக்கும்லாம் ஓட்டாதீங்க. ஸோ இங்கே வந்து நிறைய குள்ள நரிங்களாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து கடிக்கிறதுக்கெலாம் வரும். ஒர்க்கர்ஸ் வந்து 5 மணிலாம் எழுதிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்து 5 மணி 5:30 அதுக்குள்ளேயே வந்து நிறுத்திட்டு வேலைக்கு போயிடுங்க, வீட்டுக்கு இந்த கேட் வந்து வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ஸோ தனியாக தானே இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பிரச்சனை தான். இன்றைக்கி வந்து மழை இல்லைங்க கொஞ்சம், அதனால் ரொம்ப வெயிலாக இருந்துச்சா, ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு, வண்டியும் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து 5:30லாம் வேலை நிறுத்தியாச்சு. இனி நாளைக்கு பார்க்கலாம்.
இது வந்து நம்ம நேற்று செஞ்ச ஒர்க்கு. தென்னை மரத்தை சுற்றி நம்ம எடுத்ததுக்கப்புறம் பொட்டாஷும் வேறு எதுவும் மருந்து போட்டிருக்காங்க. அதை போட்டு தேங்காய் பட்டை வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரத்துக்கும் அதே மாதிரி தான் மருந்து போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம பில்லு போட்டு மூடுறோம். இதே மாதிரி இது ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சின்ன மரம் பெரிய மரம் எல்லாத்தையுமே சேர்த்து இது எல்லாமே தேங்காய் பட்டத்துன்னு போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நமக்கு வந்து மூடுற வேலை தான் இதெல்லாம். அவ்வளோதான், எனக்கு இதோட வேலை வந்து முடிஞ்சது. இது அப்படியே லெவல் பண்ணி விட்டு போயிட்டே இருக்கிறது தான்.